பானைன்னா ஒரே ஒரு பொருளை தான் குறிக்கும். மண் பொருளில் எல்லாமே செய்ய வரும். அடுப்பு செய்வோம், ஓமகுண்டம் செய்வோம், விளக்குல எல்லா சைஸும் செய்வோம். அப்புறம் இந்த தொட்டிலேயே ஸ்கொயர் தொட்டியெல்லாம் போடுவோம், துளசி மடம் போடுவோம். நான் என்னென்ன பழகணும் சின்னதுன்னா அதெல்லாம் செய்வேன்.
எல்லாமே பண்ணுவீங்க.
அப்போ இந்த சின்ன சின்ன கலசம் பூஜைக்கு அது இது நல்லா செய்யலாம். டம்ளரு அந்த மாதிரி எல்லாம் செய்யலாம்.
ஓகே, இப்போ பெயிண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இதையும் நீங்களே பண்ணிடுவீங்க போல.
ஆமாம், அப்புறம் ஆள் பத்தலைன்னா நம்ம செஞ்சு தானே ஆகணும்.
சரி, இப்போ போர்டில் நான் பார்த்தேங்க, கற்றுத்தரப்படும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நான் பார்த்தேன்.
ஆமாங்க சார்.
மண் பொருள்களை வந்து நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களை அணுகலாம்.
நிறைய கேட்குறாங்க, குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. பெரியவங்களும் விருப்பப்படுறாங்க. அங்கே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க வந்து பண்ணிக்கலாம், பழகிக்கலாம்.
ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ நாள் ட்ரைனிங் கொடுப்பீங்க?
அவங்களோட ஆர்வத்தை பொறுத்து தான். இது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஆர்வம் வந்து எல்லாத்துக்கும் வரும். அது யாரு தொடர்ச்சியா பயிற்சி எடுக்கிறாங்கன்னு தெரியாதுல்ல. அதனால வந்து அந்த ஒரு வாரத்துக்கு என்ன அவங்களால முடியுமோ அதை பேசிக்ல இருந்து மண்ணை எப்படி ரெடி பண்ணணும், அடுத்து அதை சின்ன சின்ன பொருளாக உற்பத்தி பண்ண கற்றுக் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஆர்வம் இருந்துச்சுன்னா கற்றுக் கொடுக்கலாம்.
ஓகே.